Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் வேஸ்டான பென் மூடியை வச்சு நாம் ஏழு Idea பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப்புக்கு போகலாம். இப்போது நாம் ஒரு வேஸ்ட்டான உடஞ்ச ஸ்கேல் எடுத்துக்கலாம். அந்த ஸ்கேலில் டபுள் சைட் டேப்பு ஒட்டிக்கலாம். நமக்கு தேவையான அளவு ஒட்டிக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் ஒட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டு பக்கம் நமக்கு நாலு இது ஒட்டிக்கலாம். பேக் பக்கம் மூணு ஒட்டிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அது கீழே விழாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால நான் வந்து பின்னாடி பக்கம் மூணு ஒட்டியிருக்கேன், முன்னாடி பக்கம் நாலு ஒட்டியிருக்கேன். இப்போ இது எதுக்குன்னா நாம் ஒரு கீ ஹோல்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். கீ ஹோல்ட்ரு, சம்டைம் இது ஹெட்ஃபோனு, இந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டபுள் சைட் டேப்பை பிரிச்சுட்டு நான் இந்த பென் மூடியை ஒட்டிக்கிறேன். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக நாம் ஒட்டிக்கலாம். இப்போ ஒட்டிருச்சு. இப்போது நான் வந்து மாஸ்க்கு, ஹெட்ஃபோனு, ஐடி கார்டு, சாவி இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுறதுக்காக ஒட்டியிருக்கேன். இது அவ்வளோ ஸ்ட்ராங்கு கிடையாது, பட் அவசரத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் டூக்கு போகலாம். இப்போது நாம் செல்லோ டேப்பை நாம் யூஸ் பண்ணுவோம். செல்லோ டேப் இல்லாத வீடுங்களே கிடையாது. இது இப்போ ஒரு அத்தியாவசிய ஒரு பொருளாகிடுச்சு. இப்போ நாம் அந்த செல்லோ டேப்பை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோம். அப்புறம் ரொம்ப தேடுவோம், அதில் எங்கடா அந்த மொ எட்ஜ் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு அவ்வளோவா இதாக இருக்காது, எடுக்க முடியாது. அதனால நாம் இந்த மாதிரி பேனா மூடியை எடுத்து அது உள்ளர இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிவிட்டு நாம் வச்சுக்கிட்டாக்க நமக்கு தேவைப்படும் போது அதை எடுத்து நேராக நாம் இது பண்ணோன்னாக்கா வந்துடும். இந்த மாதிரி நாம் ஃபுல்லாக வந்துடும், கிளியாமல் கொள்ளாமல் அப்படியே ஃபுல்லாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் த்ரீக்கு போகலாம்.
இப்போது நாம் ஒரு டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு ஒரு பெண்ணை ஒட்டிக்கலாம். இது எதுக்குன்னாக்கா கேரி பேக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கண்ட இடத்துல கிடக்கும், இதை நாம் அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது டிப் நம்பர் ஃபோர், இது அதே போல் நாம் டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு ஒரு பெண்ணை மூடியை ஒட்டிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். இப்போது டிப் நம்பர் ஃபைவ்க்கு போகலாம். இப்போ நம்ம வீட்டில் ஜன்னலில் கர்டன்லாம் இருக்கும், அப்போ பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த டயத்தில் இந்த மாதிரி பேனா மூடி எடுத்து நாம் அந்த கர்டனில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு உள்ள டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டிப் நம்பர் சிக்ஸ்க்கு போகலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மசாலா பாக்கெட்லாம் நாம் திறந்து வச்சுருப்போம், கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு இந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.